முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க. என்ன ஜாக்லின் உங்களுக்கு இந்த ஒரு நிலைமையா? ச்சே, ஜாக்லினுக்கு இந்த ஒரு நிலைமை ஒரு நான் சுத்தமா எதிர்பார்க்கலைங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு சிரிப்பு சொல்லி ஆகணும் ப்ரோ. என்னன்னா நானும் கடந்த ரெண்டு நாட்களா பார்த்துட்டு இருக்கேன், அதேடா பிரச்சனை பண்ணி மாட்டுறோம் பூரா போய் ராணுவகிட்டே மாட்டுறீங்க கடைசியா. ராணுவகிட்டே போய் மாட்டுறான். அங்க ராணுவ ஏதாவது டைலாக் வேற விட்டுறான் கலர் கலரா. ஆனா இதுல பெரிய சிரிப்பு இன்னொன்னு என்ன தெரியுமா, இவன் செமையா டைலாக் விடுவான், விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துல போயிட்டு மன்னிப்பும் கேட்டுருவான். ஒரு அரை மணி நேரத்துல போயிட்டு நான் அப்படியா பேசினேன், ஐயோ நான் அப்படி பேசினேன் எனக்கு தெரியவே தெரியாதுங்க, நான் தெரியாம பேசுனேன் ஒரு மன்னிப்பை கேட்டுருவான். இதே ஒரு வேலையை வச்சு வீட்டுல சுத்திட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல ராணுவுக்கு திருப்பி ஆட் ஆன் பாயிண்ட் ஒன்று கொடுத்துக்கிறேன். தலைவரே கொஞ்சம் உங்களுக்குள்ள இருக்க கிரெயினை யூஸ் பண்ணுங்க, அடுத்து எவனாச்சும் அவனுக்கான கிரெயினை வச்சு ஏதாவது பேசுறேன்னு சொல்லிட்டு அதை உங்க கிரெயினுக்குள்ள இறக்கிட்டு அதை வச்சு எந்த ஒரு கேம் ஆடாதீங்க, நல்லா இல்ல மாட்டுப்பீங்க தான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஸோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா வீட்டுக்குள்ள விதி மீறல் நடந்திருக்குது. அதுவும் யாரு ரொம்ப ரொம்ப கட்டுப்பாட்டோட விதிகளை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்த நம்ம ஜாக்லின் அண்ட் தீபக் இவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு தீபக் வந்து ஃபர்ஸ்ட் போய் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அது தெரியாம ஜாக்லின் என்ன பண்ணாங்களோ அவங்களும் போய் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றாங்க போல, ஃபேஸ் வாஷ் பண்ண போயிட்டாங்க. அப்படி ஃபேஸ் வாஷ் பண்ண போனாலும் மாட்டிக்கிட்டாங்க. ஆக்சுவலா ரெஸ்ட் ரூம்குள்ள போயிட்டு நீங்க என்ன யூஸ் பண்ண போனாலுமே அதுக்கு இங்க யாராவது ஒருத்தர் சைக்கிள் ஓட்டினா மட்டும்தான் அதை இங்க அக்சஸ் பண்ண முடியும். ஓகேவா? இதுக்கு எடுத்துக்காட்டா ஜெஃப்ரி முதல் வார்னிங் வாங்கியிருப்பார் கண்டிப்பா. இந்த ஜெஃப்ரி வார்னிங் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் கடைசியில் சொல்லுவேன். ஸோ ஜெஃப்ரி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வார்னிங் வாங்கியிருப்பாப்ல. ஏன்னா இவ வேற யாரும் அங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நைட் அவசரம்னு சொல்லிட்டு இவர் உள்ள போயிருப்பாரு. ஏன்னா ஒருத்தர் அங்க சைக்கிள் ஓட்டும் போது இங்க ஒரே ஒருத்தர் தான் யூஸ் பண்ண முடியும். அந்த நபர் வெளியே வந்த பிறகு தான் யாருனாலும் போய் உள்ள என்ன வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இடத்துல ஜெஃப்ரி யூஸ் பண்ணிருப்பான். ஜெஃப்ரிக்கு அப்பயும் ஒரு வார்னிங்லாம் வந்திருக்கும். பட் அந்த இடத்துல வேற யாரையா சைக்கிள் ஓட்ட விடுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டு விட்டுருப்பாரு. சரி ஓகே வார்னிங்கா வேற யாரையா சைக்கிள் ஓட்ட விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பாங்க. அதுக்கு ரஞ்சித் அவர்கள் சைக்கிள் ஓட்டிருப்பாங்க. ரெண்டாவது திருப்பி அன்னைக்கு ஒரு நாள் அதே மாதிரி ரஞ்சித்தும் ஜெஃப்ரி திருப்பி ஒருத்தரை மாட்டுவாங்க. நைட்டு உள்ள எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண போயிருப்பாரு. அப்ப ஜெஃப்ரி கிட்ட ஏதோ கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப ஜெஃப்ரி போன வந்து கப்போ இதை எடுத்து கொடுக்க போயிருப்பான்னு நினைக்கிறேன், மக் எடுத்து கொடுக்க போனேன்னு சொல்லிட்டு அவனோட மைக்கெல்லாம் கலத்தி சைட்ல வச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். ஏதோ சம்திங் பண்ணிட்டான். அதுக்குமே பிக் பாஸ் கூட்டு சரி ஓகே ட்ரெஸ் சேஞ்சிங் தானே சொல்லி சின்னதா ஒரு வார்ன் பண்ணி விட்டார். ஏன்னா அந்த மொத்தமா ரெஸ்ட் ரூம் நீங்க எதுக்கு அக்சஸ் பண்ணாலுமே அங்க ஒருத்தர் சைக்கிள் ஓட்டி ஆகணும், அதுதான் ரூல்ஸ். நீங்க அங்க போனேன் கதவை திறந்தேன் அங்க டேப்பை திறந்தேன் அதெல்லாம் இல்ல, நீ இந்த மெயின் டோரை திறந்து உள்ள போய் ஒரு சட்டை துணி மாத்திரமா இருந்தா கூட நீ அதுக்கு ஒருத்தன் சைக்கிள் ஓட்ட வச்சு தான் உள்ள போனோம். அதுதான் பிக் பாஸ்க்கான ரூல். ஸோ ரெண்டாவது தடவை திருப்பி ஜெஃப்ரி ஒரு வார்னிங் வாங்கியிருப்பாப்ல, இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவதா இன்னைக்கு ஜாக்லின் மாட்டிக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு தீபக் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு, அது தெரியாம ஜாக்லின் உள்ள போயிருக்காங்க. அதை பிக் பாஸ் மேல இருந்து விதி மீறல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு தான் தீபக் தன்னோட எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாப்ல, ஐயா நான் தான் ஃபர்ஸ்ட் போய் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், நான் உள்ள ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டாவது இங்க வந்திருப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல போய் ஜாக்லினுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன ஜாக்லினுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இதுல பனிஷ்மெண்ட் ஓகே, பனிஷ்மெண்ட்லாம் ஓகே தான். ஆனா இந்த பனிஷ்மெண்ட்னால நடக்க போற விளைவுகள் என்ன சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு சிரிப்பா இருக்கும். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நடக்குது. கடைசியா இந்த சம்பவம் நடந்துட கூட நினைச்சேன், அந்த சம்பவமே நடக்குது. சோ அவங்கள அங்க இங்க இருந்து பனிஷ்மெண்ட்டுக்கு அங்க அனுப்பியாச்சு. சோ இங்க வந்து டைரக்டா நாமினேஷன் ஜோனுக்கு போறாங்க, அதாவது லேபர் ஜோனுக்கு போறாங்க. அங்க போயிட்டு சைக்கிள் ஓட்ட விட்டாச்சு. சைக்கிள் ஓட்டினா சைட்ல ராணுவ பாட்டு பாடுறான்.
உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறான். சைட்ல ஜாக்லின் வெறுப்பா, ஏய் நான் எதுக்கு இங்க வந்து உனக்கு தெரியுமாடா, ஏன்னா தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கேன், எதுக்கு வந்த, மூஞ்சி கழுவிட்டு தானே வந்த, அப்புறம் என்ன பெருசா பேசுற அப்படின்னு மாதிரி ராணுவ போட்டு பொழந்துட்டு இருக்கான். ஏ ஏன்டா எல்லாரும் ராணுவட்டே போய் மாட்டுறீங்க, அவனை சத்தம் கண்டா விட்டா கூட பெருசா தெரிய மாட்டான் ப்ரோ. மாற்றம் பூரா பூராவே ராணுவ விட்டே போய் மாட்டுறான். பட் இந்த ப்ரோமோல என்னால ஒரு விஷயத்தை கவனிக்க முடியும், ஸ்வாப் நடக்கல. காலையில ஒரு ஸ்வாப் நடந்திருக்கல, சத்யா எங்க வந்திருக்காரு, சௌந்தர்யா எங்க போயிருக்காங்கல்ல, இந்த இந்த ஸ்வாப் மட்டும் தான் நடந்திருக்கு. அதுக்கடுத்த ஸ்வாப் நடந்த மாதிரில அந்த ப்ரோமோல பார்த்தா ஸ்வாப் இல்ல, எல்லாருமே நார்மலா அப்படியே தான் உட்காந்துருக்காங்க. சோ ஸ்வாப்பிங் நடக்கல. இங்க ஸ்வாப்பிங் நடக்காதனால இங்க ஒரு பிரச்சனை வரப்போகுது. சோ நடந்துட்டா அங்க ஜாக்லின் மாட்டி விட்டாச்சு, ஜாக்லின் வச்சு ராணுவ செஞ்சுட்டு இருக்குதான். நீ அப்ப வேற என்ன பண்ணிட்டு வந்த, மூஞ்சி கழுவிட்டு தானே வந்து அப்புறம் என்ன அப்படின்னு மாதிரி போட்டு பொழந்துட்டு இருக்கான். இல்ல ஜாக்லின் இருந்து மன வருத்தத்துல கும்பிட்டு இருக்காங்க. இல்ல ராணுவ பத்தி நான் ஒண்ணு சொல்லி ஆகணும். ராணுவ இப்ப நல்லா கிண்டல் பண்ணுவான், சூப்பரா பண்ணுவான், உப்பு சாப்பிடலாம், தண்ணி குடிச்சலாம், சீனி சாப்பிடலாம் எல்லாம் சொல்லுவான். ஆனா ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்களேன், ஒரு அரை மணி நேரம் கரெக்டா அந்த சம்பவம் நடந்து ஒரு அரை மணி நேரத்துல ஜாக்லின் எங்கேயாவது உட்கார்ந்து தனியா கத்திட்டு இருந்தா. இவனே நடந்து போயிட்டு, ஜாக்லின் நான் தெரியாம பண்ணிட்டேன் ஜாக்லின், நான் வந்து உப்புன்னு சொல்ல, நான் சீனின்னு சொல்ல வந்தேன், அது உப்புன்னு வந்துட்டு அது வேற ஒண்ணும் இல்லை, எனக்கு கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா மன்னிப்பு கேட்டுருவான். இவன் இதான் ப்ரோ பண்றான். நானும் வீட்டுல வந்து அவன் பண்ண பிரச்சனை எல்லா பிரச்சனையும் பார்த்தேன், எடுத்த எடுப்புல மன்னிப்பு தான். முதல் மன்னிப்பே அங்க பொம்மை டாஸ்க். ரெண்டாவது எனக்கு தெரிஞ்ச இந்த கோவா கேங்கிட்ட ஒரு நைட்டு மாட்டினால, ஒரு நைட் ஒரு பஞ்சாயத்துல மாட்டினா, அந்த பஞ்சாயத்துலயுமே இவன் தான் போய் பஞ்சாயத்தை உருவு பண்ணி உருவ இவன் தான் போய் பஞ்சாயத்தை உருவாக்கி இருப்பான். பட் பஞ்சாயத்தை உருவாக்கி முடிச்சுட்டு கடைசியில இவனுக்கு ஆப்போசிட்ல அந்த பஞ்சாயத்து திரும்புதுன்னு அந்த இடத்துல ஒரு சாரி கேட்டு வந்திருப்பான். அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பஞ்சாயத்தை பண்ணிட்டு பண்ணிட்டு சாரி கேட்டிருக்கான். இன்னைக்கு காலையில கூட கவனிச்சுன்னா சௌந்தர்யா பத்தி நிறைய வார்த்தைகளை விட்டுட்டு திருப்பி சாரி கேட்டிருக்கேன். அதை பத்தி நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன், ரொம்ப கிளியரா போட வேண்டியிருக்குது. நிறைய சம்பவங்கள் போயிட்டு இருக்கு. வெளியே நிறைய நிறைய குரூப் ஏதோ வித்தியாசமா முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க போல, ரெட் கார்டு ரெட் கார்டு வரண்டா உங்களுக்கு தான் வர அடுத்த வீடியோல. சோ மொத்தத்துல முடிச்சு விட்டாங்களா, இவன் தான் மன்னிப்பு கேட்க போறான். சோ ஜாக்லின் இங்க அனுப்பிட்டாங்க. சரி, இங்க இதை வச்சு என்ன ப்ரோ பிரச்சனை நடக்க போகுதுன்னா, வீட்டுக்குள்ள மீதி யாரெல்லாம் இருக்கான்னு கவனிச்சுக்கோங்க. தர்ஷிகா இருக்காங்க, பவித்ரா இருக்காங்க, தீபக் இருக்காங்க, ஜெஃப்ரி இருக்காங்க, அருண் இருக்காப்ல, சத்யா இருக்காப்ல. ஓகேவா? ஆமா சத்யா, அதுக்கப்புறம் இன்னொன்னு யாரு, ஆ மஞ்சரி, மஞ்சரி இருக்காங்க. மொத்தம் ஏழு பேர் தான் இருக்காங்க. இதுல நாமினேஷன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி வரும்போது வீட்டுக்குள்ள அந்த குரூப்ல தான் டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஆளுக்கு கொடுப்பாங்க. சோ ஏழு பேர் தான் இருக்காங்க. இந்த ஏழு பேர்ல எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி வந்து ஒரு தனியா ஒரு கருத்து வைப்பாங்க. ஓகேவா? மஞ்சரி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இவங்க கருத்துக்குள்ள போக மாட்டாங்க, அவங்க கருத்து எப்பவுமே தனியா இருக்கும். மஞ்சரி ஒரு தனியான கருத்து வைப்பாங்க, ஜெஃப்ரி ஒரு தனி கருத்து வைப்பாங்க. இந்த ரெண்டு பேர் மட்டும் தான் தனியா கருத்து வைப்பாங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து மத்த எல்லாருக்கான கருத்துக்கள் வேறுபாடா இருக்காது, ஒரே மாதிரி தான் இருக்கும். மேபி தீபக் அவர்களுக்கான கருத்துக்கள் வேணா மாறும். அப்படியே பார்த்தாலும் இவங்க மூணு பேருக்கான கருத்துக்கள் தான் மாறும். மீதி இருக்க நாலு பேர் ஒரே மாதிரி கருத்துக்கள் வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்காண்டி நம்ம அருணும் தர்சிகாவும் போட்டி போடுவாங்க. அப்படி போட்டி போட்டா எனக்கு தெரிஞ்சு பவித்ரா அவர்கள் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு போட்டி போடலைன்னா அதை தூக்கி தர்சிகா கையில கொடுத்துருவாங்க. ஓகேவா? அதே மாதிரி சத்யாவும் போட்டி போடலன்னா சத்யாவும் தூக்கி தர்சிகா கையில கொடுத்துருவாங்க. தர்சிகா என்ன பண்ணுவாங்க, டைரக்ட் நாமினேட் பண்ணிப்பாங்க. சோ அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி மூணு ஓட்டுகள் எடுத்து கூட அவங்க வின் பண்ணிடுவாங்க. ஒருவேளை ஒருவேளை அந்த இடத்துல பவித்ரா ஸ்டாண்ட் பண்ணா கூட மேபி பவித்ரா ஸ்டாண்ட் பண்ணா தர்சிகா விட மாட்டாங்க, கண்டிப்பா தர்சிகா விட மாட்டாங்க. அருண் லூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அருண் மேபி லூஸ் பண்ணுவார். அப்படி லூஸ் பண்ணா கூட அது கடைசியில தர்சிகாக்கு தான் போய் முடியும். கண்டிப்பா தர்சிகாக்கு தான் போய் முடியும். நான் சிம்பிளா சொல்லிட்டா அருண் ஓட்டு போட்டுருவான் தர்சிகாக்கு, சத்யா ஓட்டு போட்டுருவாங்க. இவங்க இவங்க செல்ஃப் நாமினேட் பண்ணுவாங்களான்னு தெரியல. அப்படி இருந்தாலும் ரெண்டு ஓட்டுகளா கடைசி கட்டமா தீபக் தனக்கான ஓட்டை மாத்தி என்ன பண்ணுவாருன்னா தர்சிகா கொண்டு போட்டுருவாரு. இப்படி ஓட்டுகளை போட்டு எந்த வழியிலாச்சும் நம்ம தர்சிகா அவர்களுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது என்னால உறுதியா சொல்ல முடியும். இந்த இடத்துல இவங்க எல்லாம் எந்த ஒரு வேலையுமே செய்யாம சில பேர்லாம் மேனேஜர் இருக்காங்கன்னா யாரெல்லாம் சொல்ல முடியும் தெரியுமா? தர்சிகா, பவித்ரா. பவித்ராலாம் ஸ்வாப் ஆகி வந்து இன்னும் உருப்படியா ஒரு வேலை கூட செய்யல, ஒரு சண்டை கூட போடல, எதுவுமே செய்யல. இப்ப மேனேஜர்னா இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கணும், யாரா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணுமா அப்படியே நடந்து போய் கேமரா முன்னாடி சார் இவங்க சைக்கிள் ஓட்டுறாங்க சார், இவங்க இது பண்றாங்க, இதை சொல்றது மட்டுமே மேனேஜர் நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு கருத்து எடுத்து வைக்கல, தனிப்பட்ட முறையில் ரூல்ஸ் போடல. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஜாக்லின் கூட ரூல்ஸ் போட்டிருக்காங்க, நிறைய சண்டை போட்டிருக்காங்க, ஏதோ ஒன்று பண்ணிருக்காங்க. ஆனா பவித்ரா தர்சிகா ரூல்ஸ் கூட எந்த ஒரு வகையிலும் எதுவுமே போடாம சும்மா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை காப்பாத்திக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆப்போசிட்ல யாரா இருக்கிற மாதிரி தர்றாங்களோ அவங்கள மட்டுமே அடிச்சு அடிச்சு வெளியே அனுப்பிட்டு இருக்காங்க. இப்ப சிம்பிளா சொல்ல போனா நேத்துக்கான சண்டை இருக்குல்ல முத்துக்குமரன் பிரச்சனை, அந்த முத்துக்குமரன் பிரச்சனைல அந்த பிரச்சனை பெருசாக்கி வெடி வெடிக்க வைக்கணும்னு சொல்லி வேணும்னு பிரச்சனை பண்ண தர்சிகா, அது உங்களுக்கே தெரியும். அதுக்கான ரீசன் அங்க இருந்து முத்து இங்க வந்துடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ஒருவேளை முத்து அங்க இருந்து எப்பா முத்து எங்களுக்கு பிடிக்கல சொல்லி மொத்தமா அங்க தூக்கி போட்டா இவங்களுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்காது. அதுக்காக மட்டுமே முத்துவை நேத்து டார்கெட் பண்ணி முத்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய தப்பு பண்ண மாதிரி அவனுக்கான ஒரு பிம்பத்தை உருவாக்கி அவனை ஒதுக்கி விட்டுட்டாங்க. அதனால முத்துக்கு இப்ப பெரிய பிம்பம் உருவாயிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த டைரக்ட் நாமினேஷன் அப்படிங்கிறது முத்துக்கு போகும். அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு முத்து தான் ப்ரோ, எல்லாரும் சேர்ந்து முத்து கொடுத்துருவோம். அவன் எனக்கு தெரிஞ்சு ஏத்துப்பான் ப்ரோ. மொத்தத்தில் முடிச்சு விட்டாங்க. இதை ஜாக்லின் அங்க விட்டாங்களா? மேபி ஜாக்லின் ஃபைட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜாக்லினும் முத்துக்குமாரனும் சேர்ந்து ஃபைட் பண்ணி வேற யாருக்கா மாத்தி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா எனக்கு ஒரு டவுட் இருக்கு, இந்த ஜாக்லின் சைக்கிள் அழுத்த விட்டுருக்காங்களே, சைக்கிள் அழுத்த விட்டு கடைசியா அந்த சைக்கிள் அழுத்திட்டே இருக்குமோ நைட்டு கொண்டாங்க வச்சு சைக்கிள் அழுத்துறதை பட்டி டாஸ்கையும் க்ளோஸ் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். ஆனா சிரிப்பு என்ன தெரியுமா, இவன் இன்னைக்கு தான் டாஸ்க்கை புரிஞ்சுட்டு காலையில இருந்து டாஸ்க் டூ பாயிண்ட் ஒன் சொல்லிட்டு ரூல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ரூல்ஸை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட உருப்படி ஆகல. அதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு ஒன்னு ஒன்று ஸ்வாப் ஆயிட்டு இருக்காங்க. மொத்தத்துல டாஸ்க்ல மண்ணள்ளி போட்டு முக்கிட்டானோ அப்படிங்கிறத உண்மை. இதுல ராணுவ கேசரை பத்தி ஒன்று சொல்லி ஆகணும். என்னன்னே பேசுற, நீ என்ன பேசுற புரிஞ்சு பேசுறியா புரியாம பேசுறேனே தெரியல. ஆனா ஏதோ ஒண்ணு பேசுற, பேசி முடிச்சுட்டு அதுக்கு மன்னிப்பும் கேட்கிற. இது என்ன பண்றானே தெரியல ப்ரோ. ஆனா கண்டென்ட் கொடுக்குறான், ஏதோ ஒன்று கண்டென்ட் கொடுக்குறான், கண்டமேனி கத்தி கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம சௌந்தர்யாட்ட ஒரு கண்டென்ட்டை வாண்டண்டா கொடுத்துருக்கான். அதை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாமா? வாங்க கேசரி, அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க சொல்லுங்க யாருக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகும்?